Welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 13க்கு 35 பிளாட்டோட சைஸு. இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். இது ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல் மாதிரி தான். ஸோ ஹாலில் நம்ம படியேற்றி மாடியில் வந்து ஒரு ரூம் அமைச்சிருக்கோம். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற இந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி கிழக்கு பார்த்தவனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துபடி நாங்கள் பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது கிழக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். ஓகேங்களா? கிளைண்ட்டு அவங்க சொல்கிற பிளாட் அளவு எப்படின்னா சில பேருக்கு பெருசாக அமையும், சில பேருக்கு சிறுசாக அமையும். ஸோ எல்லா பிளானுமே நம்ம பக்காவாக வாசு முறையில் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ சின்ன பிளாட்டு வச்சுருக்கவங்களுக்கு பிளான் அமைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நம்ம பிளான் பண்ணி தர்றோம். ஓகேங்களா? உங்கள் பிளாட்டு சின்னதாக இருக்குது, எனக்கு இந்த ரெக்குயர்மெண்ட் இதெல்லாம் அடக்கமாகுமா அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வந்து அதை பார்த்து நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். முடியும் முடியாது அப்படின்றது மேக்ஸிமம் எப்படி ஸ்பேசியஸாக அமைக்க முடியுன்றதை கான்செப்ட் ப்ளஸ் வாஸ்து வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போடுறதுனால அமைப்பும் கரெக்டாக விழுந்துடுது. ஸோ சின்ன பிளானும் நம்ம பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பெரிய பிளானும் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. ஓகேங்களா? இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங் சொல்லியாச்சு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் 4.25க்கு 7 அமைப்பில் கிடைக்கிது. அக்னி முறையில் கிச்சன், அதே மாதிரி உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேசியஸான ஹால் 11க்கு 14.25 என்ற அமைப்பில் கிடைக்கிது. படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டோரை ஒட்டி இங்கேருந்து ஏற்றிக்கலாம், இந்த இடத்துல இருந்து நம்ம ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன். ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம ஏற்றணுன்னா நமக்கு கன்னிமூலை பெட்ரூம் நமக்கு மாடியில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஏற்றணுன்னா சுற்றி வந்து போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. வாஸ்துபடி நமக்கு கன்னிமூலையில் ரூம் வேணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம படி வந்து இந்த இடத்துல இருந்து ஏற்றி இப்படி முடிக்கிறோம். ஓகேங்களா? கன்னிமூலையில் 8க்கு 11 ஒரு பெட்ரூம், மேலேயும் அதே அமைப்பு தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு நான் அட்டாச் பாத்ரூம் கீழேருந்து காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஓடிஎஸ் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ மாடியில் பார்த்தீங்கன்னா நம்ம படி ஏறி மேலே வந்தோடனே ஒரு பெட்ரூம். ஸோ அட்டாச் பாத்ரூம் இந்த இடத்துல கொடுத்தாச்சு. ஓடிஎஸில் ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஹாலுக்கு போர்ட்டிகோலேருந்தும் இந்த ஓடிஎஸ்லேருந்து கிடச்சிரும். கிச்சனுக்கு முன்முகப்புலேருந்து கிடைக்கும். பெட்ரூமுக்கு இந்த ஓடிஎஸ்லேருந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வாஸ்து வென்டிலேஷன் பக்காவாக அமைது. போர் சம்பு எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே போரும் அதே மாதிரி சம்பு ஈசானம்ல சார்ந்து அமைக்கணும். ஸோ போர்ட்டிகோலாக நம்ம போர் அமைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் சம்பை வந்து போர்ட்டிகோலாக நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஒரு 2000 கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. தேவைன்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா?
செப்டி டேங்க் எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் ஓரை போட்டு முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ பிளாட் அளவு கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அலைன்மெண்ட் பார்த்திங்கன்னா சிங்கிளாக தான் இருக்கும். இது டியூப்ளெக்ஸ் டைப்புன்றதுனால கீழே ஒரு ரூம், மேலே ஒரு பெட்ரூம் நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வால் வந்துறதுனால இதெல்லாம் ஓப்பன் டெரஸாக இருக்கும். இந்த மாடி அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிரில் படி நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2300 ரூபா போடும்போது 10,40,000 10,46,000 செலவாகுது. ப்ளஸ் ஒரு 4 to 5 lakhs வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் ஒர்க்ஸ் போக இன்டீரியர் அட்டகாசமாக முடிக்கலாம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ரூம் ஏரியா போடும்போது ஒரு 5 lakhs நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போது 10 + 5 + ஒரு 5 பார்த்தீங்கன்னா ஒரு 20 lakhs கிட்ட நமக்கு கிரவுண்டு ஃபஸ்ட்டு சேர்த்தா வந்துடும். இந்த 5 லட்சம் வந்து அடிஷ்னல் ஒர்க்காக தான். அதை நீங்கள் 2 ரூபாவில் முடிச்சிங்கன்னா 20 ரூபா பட்ஜெட் போட்டு ஒரு 17 ரூபாக்குள்ளே நீங்கள் இந்த பிளான் நீங்கள் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். அதே சூரியன் லக்னத்துக்கு 6, 8 பண்ண மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இந்த பிளானில் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.